Hi friends, welcome back to Vidhya Times. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் முடிஞ்சது இல்லைங்களா? ஸோ முடிஞ்ச கையோட அந்த அகல் விளக்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ கார்த்திகை தீபம் முடிஞ்ச கையோட அதெல்லாம் வந்துட்டு எண்ணெய் பிசுக்காக இருக்கும் இல்லைங்களா, கறியாக இருக்கும், தீபம் எரிஞ்ச அந்த கறி, அந்த சுவடதல் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது ஈஸி மெத்தடில் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரி பண்ணி வச்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயருக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகலமான ஒரு பாத்திரம் இல்லைன்னா பிளாஸ்டிக் டப் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம கன்வீனியன்ஸ் பொறுத்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த தண்ணி கூடயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம், அதாவது ராக் சால்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு இதெல்லாமே வர்றதுக்கு சீக்கிரமாக அந்த விளக்குலேருந்து விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா டிடர்ஜென்ட் லிக்விட், அதாவது நம்ம மிஷினில் லிக்விட் போடுவோம் இல்லைங்களா, அந்த லிக்விட் தான் நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட டிடர்ஜென்ட் பவுடர் இருந்தது அப்படின்னா எனி பவுடர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிடர்ஜென்ட் பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம், லிக்விடும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க தண்ணியில். நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கு, கறி இதெல்லாமே சக் என்ன சொல்கிறது டக்குன்னு விட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, கலெக்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த அகல் விளக்கு எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து திரி எல்லாமே இருக்கும், பஞ்சு திரி எல்லாமே இருக்குங்க. அதெல்லாம் ரிமூவ் பண்ண வேண்டியதே இல்லை. ஏன்னா இது நம்ம இதுக்குள்ளே தண்ணியில் போடும்போதே அந்த பஞ்சு திரியெல்லாம் ஊறி அப்படியே மேலே வந்து மிதங்கி நிற்கும். எதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, அந்த இந்த மாதிரி பண்ணி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இயருக்கு வந்து நம்ம எடுத்து அழகாக அதே மாதிரி ஏற்றிக்கலாம். ஏன்னா அது ஒன் இயருக்கும் நீங்கள் அதே எண்ணெய் பிசு கூட வச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து நீக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதுக்கு இப்போ வந்து என்ன சொல்கிறது, இந்த சூட்டோட சூட்டாக எல்லாமே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லாவே ஊறட்டுங்க. ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நல்லாவே ஊறட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். நுரை எல்லாமே அடங்கி நல்லாவே ஊறிடுச்சு. அந்த பஞ்சு திரியெல்லாம் பாருங்கள் எப்படி மேலே வந்து மிதங்கி நிற்கிதுன்னு. ஸோ அதே மாதிரி அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே பாருங்கள்.
நல்லாவே தீபம் ஊறிடுச்சுங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ப்ரஷ் எடுத்துக்கலாம். அதாவது நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வந்து யூஸ்வலாக வந்து கிச்சன் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரஷ் வந்து கம்பல்சரி நம்ம வச்சுருக்கணும். அப்போ தான் எல்லாமே அதில் நம்ம வந்து டக்குன்னு வாஷ் பண்ணுறது, பிடிக்கிறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு மிக்சி க்ளீன் பண்ணுறது, அப்புறம் இன்னும் சின்ன சின்ன இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரஷ் வந்து யூஸ் ஆகும். ஸோ கிச்சன் ஒர்க் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு ப்ரஷ் வந்து நான் போட்டு வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி தீபங்கள் எடுத்து வந்துட்டு ஒரு ஒரு அகல் விளக்கும் இந்த மாதிரி ஜஸ்ட்டு நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி தேய்க்கணும்னு இல்லை, ஜஸ்ட்டு ப்ரஷ் மட்டும் பண்ணால் போதும். அந்த உள்பக்கமும் வெளிப்பக்கமும். ஏன்னா அடிப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீபம் எரிய எரிய பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடிப்பகுதியில் வந்து உங்களுக்கு ஆயில் வந்து அப்படியே வெளியே வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து அடிப்பகுதியில் கொஞ்சம் ஆயில் இருக்கும், அதே மாதிரி உள்பகுதியிலும் ஆயில் இருக்கும். அதே மாதிரி அப்புறம் அந்த தீபம் எரியும் போது அந்த மொனாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதையும் வந்து நம்ம தேய்ச்சி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விளக்குமே தேய்ச்சி வச்சுட்டு தேய்ச்சி விட்டுறலாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு நான் ஈஸியாக வந்து டைமும் பாஸ் ஆகும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது நல்லா இருக்கும்னு வைங்களேன், ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா விளக்குமே வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா விளக்குமே நான் எடுத்துட்டேன். அதனுடைய தண்ணி பாருங்கள் எவ்வளோ டர்ட்டாக இருக்குன்னு. ஸோ எல்லா எண்ணெய் பிசுக்குமே வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எடுத்து எடுத்து தேய்ச்சி வச்சுருக்கோங்க இல்லைங்களா, அந்த தீபம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த அகல் விளக்கு எடுத்து எடுத்து தேய்ச்சி வச்சது எப்படி இருக்குது. ஸோ இதை வந்து இன்னொரு வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போவே பாருங்கள் எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்துட்டு இந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு இப்போ வேறு தண்ணியை நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இப்போ வேறு தண்ணி ஊற்றிக்கலாங்க, நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம அந்த அகல் விளக்கை போட்டு அலாசி எடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி பண்ணி நம்ம வெயிலில் காய வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும். இப்போ வந்து நெக்ஸ்ட் இயர் தான் எடுக்கணும்னு இல்லை, இடையில ஏதாவது ஒரு கோவில் போகிறோம் இல்லை ஒரு தீபங்கள் வைக்கணும் அப்படிங்கும்போது டக்குன்னு அந்த அகல் விளக்கு எடுத்து வைக்கும்போது நமக்கு புது விளக்கு மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும்னு வைங்களேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதையும் இந்த தண்ணியில் நல்லா அலாசி எடுத்துடலாங்க.
ஸோ இது அலாசி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு தண்ணியில் கூட நம்ம அலாசி எடுத்துடலாம். ஏன்னா பாருங்கள், இந்த தண்ணியும் வந்து கொஞ்சம் டர்ட்டாக இருக்குது. ஸோ இன்னொரு தண்ணி கூட, இந்த தண்ணியும் கீழே ஊற்றிட்டு நம்ம இன்னொரு தண்ணியும் எடுத்துக்கலாம். சுத்தமாக ஆனால் வந்து அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கே இல்லை. இப்போ இன்னொரு தண்ணியில் நான் அலாசியிருக்கேன். இப்போ பாருங்கள், மூணாவது தண்ணி ஊற்றி அலாசியிருக்கேன். அதான் சாரி, ரெண்டாவது தண்ணி ஊற்றி அலாசியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல் தண்ணி நம்ம ஊற வச்சுருக்கோம், அடுத்த ஒரு தண்ணியில் அலாசியிருக்கோம். இப்போ அடுத்த தண்ணி, ரெண்டாவது தண்ணி. இது பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது, தண்ணி கலங்களே இல்லை, அவ்வளோ தெளிவாக இருக்குது. புது விளக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ காய வச்சிடலாம். இதில் இந்த தண்ணியை வடிச்சிட்டு இப்போ அல்ல இந்த மாதிரி நமக்கு எங்கே வெயில் நல்லா இருக்கோ அந்த மாதிரி இடத்துல வச்சிடலாம். நான் பத்த நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த துவைக்கிற கல் இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சுருக்கேன். ஸோ இப்படி வந்து வெயிலை நல்லா காய வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சுத்தமாக எந்த விதமான எண்ணெய் பிசுக்குமே கிடையாதுங்க. அது கறி பிடிச்சது கூட இல்லை, புது விளக்கு மாதிரியே இருக்குது, அப்படியே வாங்கி வச்சது மாதிரியே. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே தீபங்கள் வந்து காஞ்சிருச்சு. இந்த மண் மண் விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே காஞ்சு புது விளக்கு மாதிரி இருக்குங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம கார்த்திகை தீபம் வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீபங்கள் இருந்தது அப்படின்னா, மண் விளக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணி வைங்க, க்ளீன் பண்ணி வைங்க. அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு பேக்லேயோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயருக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா இடை இடையில எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எப்போவுமே வந்து மண் விளக்கு இருந்ததுன்னா பண்ணி வைங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணி, லைக் பண்ணி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.